<clears throat> காதல்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பெண் வந்து தனது காதல நீ யார வந்து காதலிக்கிறியோ, அந்த ஆணிடம் நல்லா பேசுறியா? உனக்கு நல்லா பேசு பேச்சு வருதா ஃபர்ஸ்ட்டு? அ அதுதான் கா அப்போ காதல் இருக்கு. நல்லா காதல் இருக்குது அப்படின்னு. ஒரு காதல் நோக்கத்தில் நீ ஒரு ஆண தேடுற. அப்போ அப்படி தேடும்போது உனக்கு ஒரு ஆண் கிடைக்கிறான். அவன்கிட்ட நல்லா பேசுறியா? மனம் விட்டு எல்லாத்தையுமே நீ வெளிப்படையா நம்பிக்கை வச்சு பேசுறியா? பேசுவதற்கு ஆர்வமாக இருக்கிறதா? அப்படின்னா அது வந்து அதில வந்து காதல் இருக்குது. அத வந்து அவன் ஆர்வமா கேட்குறானா ஃபர்ஸ்ட்டு. எல்லாரும் யார் பேசினாலும் அத கேட்க முடியாது. அதாவது அதான் யார்ட்டயும் எல்லார்ட்டயும் நம்ம பேசிறவும் முடியாது. அந்த பேசுவதற்கான ஆர்வம் எல்லாரிடமும் நமக்கு வந்துராது. அதே நேரத்தில யார் பேசினாலும் நம்ம வந்து ஆர்வமா கேட்டுறவும் முடியாது. அதனால வந்து ஒரு காதலை நாம் நான் எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா, தடையில்லாமல் நான் ஒருவனிடம் ஒருவனிடம் பேசுகிறேனா? ஒரு காதல் நோக்கத்தில நீ ஒருத்தர தேடுற அ அப்படின்னா, அவங்ககிட்ட நீ த அப்படி ஒருத்தர நீ கண்டுபிடிக்கும்போது தடையில்லாமல் நீ பேசுகிறாயா? அவனிடம் நீ தடையில்லாமல் பேசுகிறாயா? அப்புறம் சண்டை சச்சரவுகள் வந்தா உடனே மறந்துட்டு திரும்பவும் பேசுறியா? உடனே மறந்துடுறியா முதல்ல? அ எல்லாத்தையும் எளிதாக எடுத்துக்கொள்ள முடிகிறதா? எல்லாவித உணர்ச்சிகளையும் எளிதாக எடுத்துக்கொள்ள முடிகிறதா? அப்படிங்கிற மாரி. தடையில்லாமல் தொடர்ந்து அ இடைவெளி தொ அதிக இடைவெளி இல்லாமல், பழி உணர்ச்சி எதுவும் இல்லாமல் பேச முடிகிறதா? இப்போ ஒரு ஒரு சண்டை வருது. உடனே ஒரு வாரம் கேப்பு அந்த மாரிலாம் ஒரு வாரம் கழிச்சு தான் பேசுவாங்க அப்படின்னா, அல்லது ஒ ஒ ஒரு நாள் கழிச்சு தான் பேசுறாங்க. அல்லது ஒரு நாள் ஓகே. ஆனா ரெண்டு நாள்லாம் ரொம்ப அதிகம். அந்த மாரி உடனே மறக்க தெரியணும். அதே நேரத்தில் தவறுகளை மன்னிக்க மன்னிக்க தெரிய வேண்டும். ஆ தவறுகளை மன்னிக்கிறாரா உடனே? அது அதையும் பார்த்துக்கணும். திருந்துகிறாரா? அ திருந்த திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அ நாம பழகுறவரிடம் ஒரு யாரை நீங்கள் காதல்ல காதலராக தேர்ந்தெடுத்திருக்கிறீரோ, காதலியாகவோ, காதலனாகவோ தேர்ந்தெடுத்துக்கிறீரோ, அவரிடம் அ தவறுகளுக்கு மன்னிப்பு இருக்கிறதா? தவறுகளை மன்னிக்கிறாரா? தவறு அப்புறம் வந்து அ எல்லா பிரச்சனையும் எளிதா எடுத்துக்கிற எடுத்துக்கிட்டு அ உனக்கு உண்மையாக இருக்கிறதுல உறுதியா இருக்கிறாரா? அப்படின்னு பாருங்க. அப்போ முக்கியமா வந்து பேசுவதில் வந்து ஆர்வமா இருக்காப்லையா? நல்லா ஆர்வமா பேசுறாப்லையா? பேசுறத ஆர்வமா கேட்க முடியுதா? மணிக்கணக்கா பேசினாலும் அத ஆர்வமா கேட்க முடியுது. மணிக்கணக்கா என்னால பேச முடியுது. அ அந்த மாரி உறவு இந்த உரையாடல், உறவு முறை இது நல்லா இருக்குதா? அப்படின்னா, நீங்க அந்த உறவ தேர்ந்தெடுக்கலாம். இதில என்னன்னா வந்து அ ஏதாவது அ யாராவது ஒருத்தர் வந்து இப்போ மணிக்கணக்கா பேசு பேசுகிறார்கள். ஒருத்தர் ஒருத்தர் மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசுறாங்க அப்படிங்கும்போது, யாரும் யாரையும் ஏமாத்தவும் முடியாது. ஒருத்தர் மனசுல இருக்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நீங்க வந்து பேசுறீங்க. அப்படிங்கும்போது அவங்க தொடர்ச்சியா பேசுறாங்க. அப்படிங்கும்போது அவங்க மனசுல இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்றாங்க அப்படிங்கும்போது, அவங்களால வந்து உண்மைய தான் அப்படி சொல்ல முடியுமே தவிர, பொய்ய வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். பொய் சொன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதனால வந்து இந்த மாதிரியான ஒரு உறவு முறை, இதுதான் வந்து ஒரு உறவை கண்டுபிடிப்பதற்கான ஒரு வழி, ஒரு காதல் துணையை கண்டுபிடிப்பதற்கான, காதலை கண்டுபிடிப்பதற்கான ஒரு வழிமுறை. உண்மையா இருந்தா மட்டுமே ஒருத்தர்ட்ட தொடர்ந்து பேச முடியும். உண்மையா இருந்தா தான் ஒருத்தர் பேசுறத கேட்கவும் முடியும். ஒரு ஆண் வந்து ஒரு பெண் பேசுவதை அவனால கேட்க முடியல அப்படின்னா, ஒண்ணு அவனுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். அல்லது அந்த பெண்ணுக்கு அவன் உண்மையாக இல்லை. ஒரு மனைவி பேசுறத ஒரு ஆணால கேட்கவே முடியல அப்படின்னா, கேட்கவே பிடிக்கல. நல்லா கேட்டுட்டு இருப்பான். எப்போ பேசினாலும் நல்லா கேட்பான். ஆனா இப்ப கேட்க மாட்டேன்றான் அப்படின்னா, ஒண்ணு வந்து ஏதாவது கோபமா இருக்கலாம், அல்லது பிடிக்கலையாட்டு இருக்கலாம், அல்லது வேற ஒரு பொண்ணோட அவனுக்கு இப்ப தொடர்பு இருக்கலாம். திடீர்னால வேண்டாம் அப்படின்னு நினச்சி அதனால இந்த மாரி பேசுவதை கேட்பதிலிருந்து எந்த அளவுக்கு ஆர்வமா கேட்குறானோ, அத வச்சு அவனுடைய உண்மைத்தன்மையை அந்த பெண் புரிந்து கொள்வாள். அதுபோல ஒரு பெண்ணும் ஒரு ஆணிடம் வந்து தனது காதலனிடம் அல்லது கணவனிடம் நல்ல ஆர்வமா பேசிட்டு இருக்கிறா இது நாள் வரைக்கும். ஆனா திடீர்னால அவ என்ன பண்றா? பேச மாட்டேன்றா. அப்படிங்கும்போது சரியா பேச மாட்டேன்றா இவன்கிட்ட. அ பேசுவதில் ஆர்வமே அவளுக்கு இல்ல அப்படின்னா, கண்டிப்பா அவளுக்கு அ வேற ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும். அ அப்படிங்கிற இது அந்த மாரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன் பேச அதனால அ நெருக்கமாக பேசுகிற ஒரு உறவை தேட வேண்டும். அத வச்சு அப்ப நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தர் வந்து நம்ம மேல அன்பா இருக்காங்களா? இல்லையா? அல்லது அவங்க நம்மகிட்ட உண்மைய சொல்றாங்களா? பொய் சொல்றாங்களா? அ அப்படிங்கிறத வந்து நெருக்கமாக உறவாடுகிற ஒரு உறவு. உறவு மூலமாக பேசுவது, நெ நிறைய பேசுவதன் மூலமாகவும் அதை அதை கேட்கிற ஒரு உறவு. இந்த உறவு உறவாடலை அடிப்படையாகக் கொண்ட ஒரு உறவுமுறை உறவுமுறை என்பது ஒருவரின் உண்மைத்தன்மையை எளிதாக புரிந்து கொள்வதற்கு உதவியா இருக்கும். அவங்க நம்மகிட்ட உண்மையா இருக்காங்களா? இல்லையா? அல்லது அவங்களுக்கு வேற ஏதாவது தொடர்பு இருக்கா? அவங்க உண்மையா பேசுறாங்களா ஃபர்ஸ்ட்டு? அவங்க பேசுறது உண்மையா? பொய்யா? அப்படிங்கிறத நம்ம தெளிவாவே தெரிஞ்சிரும். அதனால வந்து வெளிப்படையா பேசும்போது, அவங்க உண்மையா இருந்தாங்கன்னா, அத வெளிப்படையா பேசுறாங்க. பொய்யா இருந்தாங்கன்னா, அதையும் தான் வெளிப்படையா பேசுவாங்க. அத வச்சு தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து ஏன் வந்து அ ஒரு நல்லா பேசுவது உறவுங்கிறது இப்படி தான் இருக்கணும். நல்லா பேசணும். பேசுனாக்கா நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதுவே பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி பேசவே மாட்டேன்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க.
வேல வேலைன்னு சொல்லிட்டு இப்ப ஏதாவது ஒரு காரணத்த வச்சுக்கிட்டு அவங்க பேசுறதே கிடையாது. இந்த அம்மா இவங்க வேலைய பார்க்குறாங்க, அல்லது இவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம். இவங்க பார்த்து இவங்க வீட்டு வேலையில பிஸியா இருக்காங்க. அவர் அல்லது வீட்டு வேலையிலும் பிஸியா இருந்துட்டு, இவங்களும் ஒரு வேலைக்கு போறாங்க அப்படின்னா, அதில பிஸியா இருக்காங்க. கணவன் அவன் பணத்த சம்பாதிக்கிறதுல பிஸியா இருக்கிறான். இதனால இவங்க ரெண்டு பேரும் நெருங்கி பேசுவதற்கு வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழலில் வாழ்கிறவர்கள் வாழ்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அ அப்போ யார் யார் வேணாலும் யாரையும் ஈஸியா ஏமாத்திரலாம். ஏன்னா, இவங்க தான் பேசுறதே குறைவு தானே. ரொம்ப குறைவு. ரேரா தான் தவிர்க்க முடியாம தான் சில வார்த்தைகள பேசுறாங்க அப்படிங்கும்போது, ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் தப்பு பண்ணலாம். உண்மையா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இதுதான் வந்து அ அதனால பேசுறது ரொம்ப முக்கியம். ஒருத்தர் உண்மையா இருக்கணும். தனது கணவன் நமக்கு உண்மையா இருக்கணும். மனைவி நமக்கு உண்மையா இருக்கணும். ஒரு உண்மையான அன்பை பெற வேண்டும் அப்படின்னா, நம்மள ஏமாத்திறக்கூடாதுன்னா, நல்லா பேசுவதில பேசுகிற ஒருவரை தேட வேண்டும். யார் பேசினால் நமக்கு ஆர்வமாக கேட்கிறதோ, அவரை தேட வேண்டும்.